சென்னை மாவட்ட மருத்துவ குழு முன்பாக வாடகை தாய் மூலம் குழந்தை பெற அனுமதி வேண்டி ஒரு தம்பதியினர் ஆஜராகினர். வாடகை தாயாக திருவொற்றியூரை சேர்ந்த ராதிகா வயது இருபத்தாறு என்பவர் ஆஜரானார். அவருடன் அவரது கணவரான கோபிநாத் என்ற பெயரில் ஆதார் கார்டில் திருத்தம் செய்து மோசடியாக பெங்களூருவை சேர்ந்த குணசேகரன் வயது நாற்பது என்பவர் ஆஜராகினார். இதை மருத்துவ குழுவினர் கண்டுபிடித்து தேனாம்பேட்டை காவல் நிலையத்தில் புகாரும் தெரிவித்தனர். போலீசாரின் விசாரணையில் குற்றச்சாட்டுக்கு உள்ளான ராதிகா கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக நான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் கணவரை பிரிந்து இரண்டு ஆண்டுகளாக குணசேகரன் என்பவருடன் சேர்ந்து திருமணம் செய்து கொள்ளாமலேயே வாழ்ந்து வருவதும் தெரிந்தது. மேலும் திருவொற்றியூரை சேர்ந்த இடைத்தரகர் ஒருவர் ராதிகாவை அணுகி வாடகை தாய் மூலம் குழந்தை பெற்றுக் கொடுத்தால் மூன்று லட்சம் ரூபாய் பணம் பெற்று தருவதாக ஆசை காட்டியும் உள்ளார். அதற்காக குணசேகரின் ஆதார் கார்டில் பெயரை மோசடியாக கோபிநாத் என தயார் செய்து மோசடியாக அரங்கேறியதும் தெரியவந்தது. இதையடுத்து ராதிகா, குணசேகரன் இருவரையும் போலீசார் கைதும் செய்தனர். தொடர்ந்து தற்போது தீவிரமாக விசாரணை நடத்தியும் வருகிறார்கள்.